நான் உங்களுடைய பல பேச்சுக்களை விவாதங்களை நேர்காணல் அனைத்தையுமே நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேன் நானே பல நேரங்களில் வந்து நண்பர்கள்கிட்ட பேசும் பொழுது கூட குருக்கள்கிட்ட பேசும் பொழுது கூட உங்களது கருத்துக்களை சொல்லி நானே வாதம் செய்திருக்கிறேன் அப்படி நான் வாதம் செய்கிறப்ப எனக்கு ஏற்பட்ட சில தடங்கள் என்ன அப்படின்னா வந்து இப்போ நீங்கள் சொன்ன சில கருத்துக்கள் சித்தாந்தங்கள் இந்த மின்சாரம் வந்து வில்லு மண் விற்கிறது மண் பாறையை உடைக்கிறது மதுவை ஒழிக்கிறது இந்த சித்தாந்தங்கள்லாம் நீங்கள் சொல்கிறீங்க தடைப்படணும்னு சொல்கிறீங்க இதெல்லாம் பயப்படாதீங்க மாறும் ஜெயிக்கிறமானு யோசிக்காதீங்கன்னு சொல்கிறீங்க இந்த சித்தாந்தங்கள்லாம் ஜெயிக்கணும் தான் எங்களுக்கும் ஆசை ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிற இந்த மின்சாரம் மண் இந்த பாறை மது இதெல்லாம் ஒழிக்கணுங்கிறப்ப இதெல்லாம் கம்ப்ளீட்டாக முடி சரி பண்ணணுங்கிறப்ப இதை நீங்கள் மாத்திரம் நினைக்க நினைக்கிறப்ப அதுலேருந்து வரக்கூடிய வருமானம் நமக்கு தமிழ்நாட்டுக்கு குறையும்ல இது நீங்கள் எப்படி வந்து நீங்கள் சரி செய்வீங்க ப்ராக்டிக்கலாக எதுலேருந்து வர வருமானத்தை நீங்கள் வருமானம்னு சொல்லுங்கள் இப்போ இங்கேருந்து வெளிமண்டலத்துக்கு வந்து கரண்ட் விற்கிறாங்க இங்கேருந்து பாறை விற்கிறாங்க மது வருமானம் இது போல ஒரு மேஜரான வருமானம் எதுன்னு தமிழ்நாடு மலையை விற்று வருமானம் பாக்குறதுதான் சொல்லிட்டு கூடாது நீங்க அண்ணன் சொல்றேன் மதுவை வித்து வருகிற வருமானம் கையில இருக்கிற வெண்ணிக்கி நான் இல்ல பேரறிஞர் அண்ணா அவர் பேரை சொல்லி ஆட்சி நடத்துவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு வரணும் நீங்க மலையை வித்து மணலை வித்துட்டு இருக்க கூடாது வாழ்வதற்கு இல்லாத பூமி ஆக்கிட்டு இப்படி நீங்க இன்னொரு தலைமுறை விட்டு போவீங்க இப்போ நீர் நான் கேட்குறது அண்ணன் சொல்வது நீரை உறிஞ்சி விற்கிறீங்க நான் வந்தால் தடை போட்டுவேன் நான் தேக்கத்தை உருவாக்கி வச்சுட்டு போயிடுவேன் மரங்களை வெட்டி அழிக்கிறீங்க நட்டு வச்சுட்டு போயிடலாம் மலையை நான் எப்படி உருவாக்க முடியும் அப்போ நீங்கள் மாற்று பொருளாதார பெருக்கமுங்கிறது வேளாண்மையில் இருக்குது பாலின் சந்தை மதிப்பு தமிழ்நாட்டில் மூணு லட்சம் கோடி நீங்கள் பால் எங்கேருந்து வாங்குறீங்க கடைகள் ஆந்திராவில் கடையிலேருந்து நீங்கள் வாங்கலை உங்க கடை இருந்து நீங்க வாங்குறீங்க தம்பி கடைக்கு இருந்து பால் வருது இருந்து வருது அந்த முதலாளிகள் பண்ணையை வச்சு பாலை கொண்டாந்து அவன் விலை ஏத்துனா நீங்க விலை வேண்டியது வருது நீங்க ஏன் மாடு வழங்கலை பிரதமரே பேசுறாரு நான் பேசும்போது என்னை கை பேசினாங்க சிரிச்சாங்க ஆனா பிரதமர் டைரி டேல மில்க் டேல பேசுறாரு பாலில் பல கோடிக்கணக்கான பொருளாதாரம் இருக்கு பாலை விற்று நாம் தற்சார்பு பொருளாதாரத்தை அடைந்து விடலாம் அவர் பேசும்போது கைதட்டீங்க அதான் நான் பேசும்போது உங்களுக்கு நகைச்சுவையாக இருக்குது ஆட்டுக்கறி எவ்வளவு தம்பி ஒரு கிலோ ஒரு கிலோ ஒரு எட்நூறுவா ரூபா ஆயிரம் ரூபா தம்பி கறி நீங்க வாங்க போறது இல்லைனால உங்களுக்கு தெரியல என்ன நினைக்கிற ஆயிரம் ரூபா ஆடு நீங்க வளர்க்கல நாட்டுக்கோழி கறி அறநூத்தி ஐம்பது ரூபா ஒரு கிலோ நீங்க வளர்க்கல நீங்க கொரோனா நேரத்தில் எல்லா கடையும் மூடி இருந்தது ஆனால் அத்தியாவசிய பொருள் கடமைட்டு திறந்துருக்கும் நாங்கள் அது அந்த அத்தியாவசிய பொருள் அது அரிசி வெறுப்பு கடை காய்கறி கடை ஏன்னா நீ செல்போன்லாம் வாழ முடியும் கார் வாழ முடியும் டிவி இல்லாமல் வாழ முடியும் எது இல்லாமலும் உன்னால் வாழ முடியும் நீரும் சோறும் இல்லாமல் வாழ முடியாது நீ ஏன் அங்கே பொருளாதாரத்தை அங்கே நகத்துல ஏன் அங்கே நகத்துல என்ன நீங்க நீங்கள் கொஞ்சம் ஒரு அஞ்சு வருஷம் அண்ணன் கொடுத்துட்டு கொஞ்சம் பொறுமையா இருங்க நான் என்ன செஞ்சு காட்டுறேன்னு பாருங்க அண்ணன் இதெல்லாம் தடை பண்ணிவிட்டு எப்படி பொருளாதாரத்தை பெருக்கத்தை நானும் இந்த கருத்தை சொல்லியிருக்கேன் நண்பர்கள்ட்ட பேசும்போது கூட சரி இவ்வளவு நீங்கள் கருத்து அவர் சொல்கிற கருத்து கேட்டுக்க முடியல இருந்தாலும் கூட இத்தனை வருஷமாக தமிழ்நாட்டு ஆழ்ந்தது ஆள்றது வந்து ஒன்று டிஎம்கே இல்லை ஏடிஎம்கே நான் சொன்ன கருத்து வந்து அண்ணையை செய்கிறத செய்யலையோ ஒரு டைம் வந்து அஞ்சு வருஷம் வாய்ப்பை கொடுத்து பார்ப்போம் இந்த ஒரு டைம் கொடுத்து பார்ப்போம் அவர் அஞ்சு வருஷம் என்ன செய்யறது பார்ப்போம் மாற்றம் வருதுன்னு பார்ப்போங்கன்னா என்னுடைய கருத்து நான் சொன்ன கருத்து நன்றி அதாவது உங்களுக்கு மாற்றம்ங்கிறது நீங்கள் பாருங்க ஒரே ஒரு மாற்றம் தான் தம்பி திமுக கொடியில் அண்ணா இருக்க மாட்டார் அதிமுக கொடியில் அண்ணா இருப்பார் அது ரெண்டும் தான் மாற்று மற்றபடி எல்லாம் இங்கே வருங்க இங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல் இங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம் இங்கேயும் பஞ்சம் இங்கேயும் பஞ்சம் இங்கேயும் பசி இங்கேயும் பசி இங்கேயும் திருட்டு இங்கேயும் திருட்டு இங்கேயும் இருட்டு இங்கேயும் இருட்டு அதே தான் நட கொள்கை மாற்றமே கிடையாது அதான் என்ன சொல்ல திமுகவுக்கு அதிமுகவுக்கு என்ன வேறுபாடுனாங்க அடிக்கடி பாராட்டு விழா நடந்தால் அது திமுக ஆட்சி அடிக்கடி பதவியேற்பு விழா நடந்தால் அது அதிமுக ஆட்சி தமிழ் தேசியம் தமிழர்களை மையமாக வைத்து அமைவது தமிழர் யார் தயவு செய்து அதற்கான விளக்கத்தை கொடுக்க தமிழை தமிழை தாய்மொழியாகவும் வாய்மொழியாகவும் கொண்டு வாழ்கிற மக்கள் தமிழர்கள் இப்போ தெலுங்கு பேசக்கூடியவர்கள் கன்னடம் பேசக்கூடியவர்கள் மலையாளம் பேசக்கூடியவர்கள் இங்கு வந்து பரமாநிலத்தவர்கள் கூட நாங்கள் தமிழர் ஆகிவிட்டோம் என்று சொல்கிறார் எதற்காக அவர்கள் இனம் மாற வேண்டும் ஒரு உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ளணும் என் உடன் பிறந்தார்களே கர்நாடகாவிலே இங்கே வந்தால் திராவிடர் ஆந்திராவிலிருந்து இங்கே வந்தால் திராவிடர் ஆனால் கேட்டால் நாங்களும் நாங்கள் தமிழர் ஆயிட்டோம் ரொம்ப நாளாக வாழும் நாங்கள் தமிழர் இல்லையா அப்படின்னு கரடாவிலிருந்து இங்கே வந்தால் அவர்கள் திராவிடர் ஆனால் தமிழர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் பீகார்லேருந்து ஒருவர் வந்தார் இந்து இந்தியா இந்தியன் குஜராத்திலிருந்து ஒருவர் இங்கே வந்தால் இந்து இந்தியன் ஆனால் என் அன்பிற்குரியவர்களே இந்த நிலத்திலிருந்து நாங்கள் இந்திய ஒன்றிய மாநிலங்களுக்கு மட்டுமல்ல உலகத்தின் எந்த ஓரத்திற்கு சென்றாலும் நாங்கள் தமிழர்களாகத்தான் இருக்கோம் இனமாற அதான் புரட்சி பாவலர் சொல்றார் அயனால் அயலானேங்கிறார் அது நல்லா விளங்கணும் எதுக்கு இன மாற வேண்டிய தேவை எதுக்கு வருது நீ மதம் தடை சட்டம் அப்புறம் இனம் ஏன் உனக்கு இன மாற வேண்டிய தேவை என்ன என்னோட வாழ்வதற்கு நீ இனமாற வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் என்னை ஆள்வதற்காக நீ இன மாறுகிட வேடத்தை போடுவாய் ஆனால் அதை விடுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை அதான் எங்கள் கோட்பாடு அவரை தமிழராக ஏற்க மாட்டியா இவர தமிழராக ஏற்க மாட்டியா எந்த லேபில் வச்சு தமிழர் டெஸ்ட் எடுக்கிறீங்க நீங்கள் ஆரியர் திராவிடர் எந்த லேபில் வச்சு டெஸ்ட் எடுத்துகிட்டு வெளியே வந்தீங்களோ அதே லேபுக்குள்ளே போய் தான் நாங்கள் தமிழர் யாருன்னு டெஸ்ட் எடுக்கிறோம் தேவையில்லை ஒரு கோட்பாடு தான் எங்கள் கோட்பாடு நாம் எல்லோரும் உருதாய் பிள்ளைகளாக கூடி வாழுவோம் எங்கள் தாய் நிலத்தை நாங்கள் தான் எப்போதும் ஒன்றாக இணைந்து நிற்போம் நாங்கள் தான் சற்று முன்னால் நிற்போம் என்ன இருக்கு கோடி தமிழர்கள் தமிழர்களா இருக்கிறோமா கன்னடரா இருக்கமா முப்பத்தாறு லட்சம் இருக்கிறோம் மகாராஷ்டிரல பல லட்சக்கணக்காக எல்லா மாநிலங்களும் வாழ்கிறோம் எங்கேயும் என்ன மாதிரி அது தேவையில்லை இது இந்த மாதிரி கேள்வி பாருங்க இந்திய மாநிலங்களில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் யார் தமிழர் என்ற கேள்வி எழுப்பப்படும் கர்நாடகாவில் போய் யார் கன்னடர் என்ற கேள்வியோ கேரளாவில் போய் யார் மலையாளி என்ற கேள்வியோ ஆந்திராவில் போய் யார் தெலுங்கர் என்ற கேள்வியோ கேட்கப்படாது கேட்டுட்டு நீங்கள் உயிரோட வெளியில் வர முடியாது ஏன்னா நீ யார் தமிழர் என்றே தெரியாமல் வாழ்கிற அளவுக்கு உன் அடையாளத்தை தொலைச்சிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க உன் தாய் நிலத்தில் அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனையே அடைய உங்களோட பேச்சுகளை நான் பலமுறை யூடியூப்பில் கேட்டுருக்கிறேன் உங்களோட பேச கேட்டு அந்த பிரதர் சொன்ன மாதிரியே நானும் சண்டெல்லாம் போட்டிருக்கேன் ஆனால் நாங்கள் ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி வெளிப்புகு களப்பணி அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அனுப்புனாங்க இங்கேருந்து எக்ஸ்போஷன் கேமன் அப்போ என்னன்னா தமிழ் தேசியம் கம்யூனிஸ்ட் சார்ந்த சார்ந்தது அதில் என்ன சொல்கிறாங்கன்னா தமிழ் தேசியத்துக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க இந்த விளக்கம் என்னென்னா ஒரு இன்னொரு மாநிலத்தில் உள்ள வேறு மொழி பேசுகிறவங்க நான் அவங்களோட சொந்த தாய் நலத்தை விட்டுட்டு தமிழ்நாட்டில் வந்து குடி புகுந்து அவங்க தமிழ் தான் பொதுவெளியில் பேசுவாங்க வீட்டில் அவங்களோட தாய்மொழியை பேசுவாங்க அவங்களுக்கு அவங்களோட சொந்த மண்ணில் இடம் இல்லை ஆனால் அவங்க தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால தமிழர்களோட சேர்ந்து அவ்வளோ அவர்களோட உரிமைக்காக வேண்டியும் தமிழர்களோட உரிமைக்காகவும் போராடுறாங்க அவங்களையும் தமிழர்களோட ஒரு நிமிஷம் அப்படி ஒரு போராட்டம் சொல்லுங்கள் தமிழர்களோடு இணைந்து தமிழர்களுக்காக போரா அப்போ ஆண்டுதோறும் தெலுங்கர் மாநாடு நடக்குதே அதில் ரெட்டியார் மாநாடு தெலுங்கு செக்கியார் மாநாடு போடுறது யார் போறது யார் போடுறது யாரு தாய்மொழி தாய்மொழியில் தேர்வு எழுதணும் தமிழ்ல தேர்வு எழுதணும் போது இருங்க பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதணும் போது இல்லை எங்கள் தாய்மொழியிலாம் தேர்வு எழுத போய் உச்ச நீர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அனுமதி பெற்று உருதுல தெலுங்குல மலையாளத்தில் தேர்வு எழுதணும் யாரு அதை பதில் சொல்லுங்க எனக்கு யாரு தம்பி ரொம்ப நாளா ஏமாற்றப்பட்ட இனத்தின் பிள்ளைகள் தம்பி நாங்க அண்ணன்ட்டு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க அண்ணன் உங்களோட சேர்ந்து போக ஒரு போராட்டம் போராடுறே என்னை எழுத்து தான் போராடுறாங்க நீங்கள் தமிழராயிட்டிங்க இல்லை தமிழராயிட்டிங்க இல்லை என்னோட சேர்ந்து போராட்டம் தயாராயிட்டில்லை அப்புறம் எதுக்கு என்னை எதிர்க்கிறீங்க அப் அப்புறம் எதுக்கு எதுக்கு அப்புறம் எதுக்கு எதிர்க்கிறீங்க அப்புறம் எதுக்கு எதிர்க்கிறீங்க எங்களோட சேர்ந்து வேண்டியது தானே அனைவருக்கும் வணக்கம் இன்று நாம் எல்லாருமே இந்தி வழியான கல்வி திட்டத்தை நாம் எதிர்க்கின்றோம் ஆனால் என்னுடைய அனுபவத்திலே நான் ஒரு சில இடங்களுக்கு மாலை பள்ளிகளுக்கு செல்கின்றேன் அல்லது களப்பணி அனுபவத்துக்காக செல்கின்றேன் அங்கு வருங்கால இளைய தலைமுறைகள் சின்ன சின்ன குழந்தைகள் பாடம் கற்கின்ற பொழுது தமிழில் பேசுவதற்கு கடினப்படுகின்றார்கள் தமிழ் மொழி பேசுவதற்கே கடினப்படுகின்றார்கள் எழுதுவதற்கு கடினப்படுகின்றார்கள் என்னுடைய அனுபவத்திலே நான் பார்க்கின்ற ஒருவேளை ஆங்கில வழி கல்வி திட்டங்கள் அதிகமாக அவர்களை தாக்கிவிட்டதா அல்லது ஆங்கிலம் பயின்றால் தான் அவர்கள் அறிவாளி என்ற கருத்து அவர்களை தாக்கிவிட்டதா அதனால தான் தமிழ் மொழி ஒருவேளை சிதைவுக்குள்ளாகின்றதா அல்லது இந்தி எதிர்ப்பு நம்ம இப்போது இந்தி எதிர்ப்பா அல்லது ஆங்கில கல்வியா என்ற ஒரு குழப்பம் என்னில் இருக்கு இப்ப உங்களுக்கு அண்ணன் உங்களுக்கு எளிமையை விளக்கிற பாருங்க ஒவ்வொரு தேசிய நிலத்திலேயே இனத்தில இங்க பாருங்க தம்பி மொழி வழியே தான் தேசிய இனங்கள் நிலங்கள் அப்படிதான் ஐரோப்பிய நாடு எல்லா நாடுகளும் பாகிஸ்தான் இங்கேருந்து பிரிஞ்சு போனது காரண மதம் பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷ் பிரிஞ்சு போனது காரணம் மொழி அப்போ அவரவர் தாய்மொழி அவரவருக்கு இப்போ இங்கே என்னென்னா நீங்கள் உங்களை மறந்து உறங்கும்போது உங்களுக்கு கனவு எந்த மொழியில் வருமோ அதுதான் உங்கள் கல்வி மொழியாக இருக்கணும் ஏன்னா அதுதான் உங்கள் சிந்தனை மொழி உலகத்தில் தாய்மொழியில் கற்றவன் எல்லாம் படைக்கிறான் தாய்மொழியில் கல்லாதவன் அதை வாங்கி பயன்படுத்துகிறான் இதை நீங்கள் நல்லா நன்கு கவனிச்சுக்கணும் அதில் நம்ம பயிற்று மொழி தமிழாக இருக்கணும் ஆங்கிலம் கட்டாய பாடமொழியாக இருக்கணும் ஏன்னா தொடர்புக்கு அவர் தெலுங்கு அவருக்கு தாய்மொழி அவருக்கு கன்னடம் அவருக்கு உருது அவருக்கு மலையாளம் இருக்குது அவருக்கு போச்சுபுரி அவருக்கு குஜராத்தி அவருக்கு மராட்டி இருக்குன்னா அவரவர் தாய்மொழி அவரோடு நான் தொடர்பு ஒன்று இருக்குது எனக்கு ஒரு பொது மொழி தேவைப்படுது தொடர்பு மொழி அப்படி தான் ஆங்கிலத்தை வச்சுருக்கோம் அதுவே போதும்னு நினைக்கிறோம் இப்போ இந்திங்கிறது இந்திய தாய்மொழியாக கொண்டவர்கள் மாநிலத்தில் படிக்கிறதுல நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே ஆனால் நீ கட்டாயமாக நீ படித்தே தீரணும் அது ஒரு நாடு ஒரு மொழி ஒரு மதத்தை கொண்டு வரும்போது அதை ஏற்காமல் எதிர்க்க வேண்டியது ஒவ்வொருத்தனுடைய கடமையாக இருக்குது இப்போ இந்த தண்ணி போத்தல்ல இந்தி திணிப்பால் தமிழ் அழிந்து விடுமான்னு கேட்குறாங்க தண்ணி போத்தல்ல தம்பி பாணின்னு எழுதியிருக்கு ஏன் பாணின்னு எழுதியிருக்கு தண்ணின்னு எழுதிட்டு சரி தெரியாது ஒரு பொதுமொழியில் வாட்டுன்னு சின்னதாக போட வேண்டியதானே ஆங்கிலத்தில் அப்படி தானே உலகம் புறா இருக்குது நீங்கள் அரபு நாடுகளுக்கு பயணம் பண்ணுங்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் பண்ணுங்கள் எங்கேயாவது ஆங்கிலத்தில் எழுதியிருக்கா பார்ப்போம் அவன் தாய்மொழியில் இருக்கும் தொடர்வண்டி நிலையம் மருத்துவமனை இந்த வானூர்தி நிலையங்கள் அவசியமான பொது இடர்களை அங்கே சின்னதாக ஆங்கிலத்தில் இருக்கும் பயணிகளுக்கு வசதியாக அப்படி தானே உலகம் போகிறாருக்கு அப்போ என்னையை மட்டும் இத்தனை கேள்வி எதுக்கு ஏன் ஹிந்தியை எதிர்க்கணும் ஏன் இங்கிலீஷ் இங்கிலீஷை நான் எதிர்க்கலை இந்தியும் நான் எதிர்க்கலை உலகத்தின் எந்த மொழியும் நாங்கள் எதிர்க்கலை ஆனால் நீ கட்டாயமாக படித்தே திரணும் ஒரு மொழி ஒரு நாடு என்பதை நான் ஏற்கலை அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை இப்போ கூட பேரணி நடத்தது இந்தி திணிப்புக்கு எதிராக தான் இந்தியை நான் எதிர்க்கணும் அவன் தாய்மொழி அவன் நல்லா படிச்சுக்கிட்டோம் உங்களுக்கு அவசியப்படுது இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் நம்ம மக்கள் இராணுவத்தில் சேர்றாங்கள்ல தமிழ்நாட்டுக்குமா இளைஞர்கள் ஹிந்தி படிச்சுட்டு போய் சேர்றாங்களா அங்கே போய் கட் படிச்சுக்கிறாங்களே அவங்க இந்திக்காரன நல்லா இந்தி பேசுறாங்கள இங்கே வந்து வந்து நம்ம ஓய்வு பெற்று வந்த பிறகு அவங்க பேசுறது பார்க்குறீங்கள அவசியப்படும் போது கற்றுக்குறோம்ல இப்போ நீங்கள் ஃப்ரான்ஸுக்கு போகணும் ஃப்ரெஞ்சு கற்றுக்கிட்டா தான் வேலை கிடைக்கும் கற்றுக்குங்க உங்களை யார் வேணாம்னா ஆனால் நீ கட்டாயமாக படிச்சு தீரணும் அப்படின்னா இதெல்லாம் எந்த இதெல்லாம் தேவை எப்படி வீம்பா இல்லையா அதுதான் கோபம் வருது கேந்திர வித்தாலயா நவோதயா சிபிஎஸ்சிங்கிற அங்கே என் தாய்மொழி படிக்க விட மாட்டேன் நிலம் என்னது நீர் என்னது மின்சாரம் என்னது அப்போ என் தாய்மொழியை படிக்க வாய்ப்பே இல்லை அங்கே சமஸ்கிருதம் படி ஹிந்தி படி சமஸ்கிருதம் படிச்சுன்னா எந்த கோயிலில் மணி அடிக்கிறது எந்த கோயிலில் மந்திரம் படிக்கிறது ஏன் என்ன கேட்பா அப்போ கிறிஸ்தவர்கிட்ட போய் பேசுவியா பள்ளிவாசல பாங்கு ஒன்றை தவிர மீதி எல்லாம் தமிழ்தான் தான் சொல்லுவாங்க பள்ளிவாசலில் போய் பாருங்க முதல்ல கிறிஸ்தவத்தில் இந்த இப்போ கிறிஸ்தவ மதத்தில் அந்த வழி ஜெவ வழிபாட்டப்ப உங்களுக்கு தெரியுமா பிதாசுதன் பரிசுத்தாவி பரலோத்திருக்குங்க பிதாவை இப்ப இப்படி எவ்வளோ தூரம் தமிழ் தமிழ் பற்று கொண்டவர்கள் அருள் தந்தையா வந்த பிறகு தந்தை மகன் தூயாவின் பெயராலேன்னு வருது விண்ணு இருக்கும் என் தந்தையன்னு தான் பேசுறாங்க இப்ப பிதா சுதன் பரிசா கிடையாது தமிழ் பற்று எங்கேயுமே பேசலாம்ல அது நீங்க அது தமிழ் படித்தா வேலை கிடைக்கும் நான் கேளுங்க எழுத்தாளர் சுஜாதா சொல்றாரு தமிழ் படிப்பதற்கு வெளிநாட்டு வேலை பார்ப்பதுன்னு குழப்பிக்காத அப்துல் கலாமுக்கு தமிழ் தவிர வேறு மொழி தெரியாதுன்னா அது உன்னோட அவரோட பேசுவதுக்கு ஆங்கிலம் தமிழ் கற்றுக்கிட்டு வரும் உலக நாடுகள் என்னை ரெண்டு தடவை கனடாலையும் அமெரிக்காலேயும் கைது பண்ணான் தம்பி கைது பண்ணான் அவன் என்ன பண்ணான் தெரியுமா என்னை கைது பண்ணி கொண்டு வரணும்னு ஒரு தமிழ் மொழி வேட்பாளர் கூட்டி விட்டான் அவன் தேவைப்படுதுல்ல போட்டு குழப்பிக்க கூடாது தாய்மொழி கல்விதான் தாய்ப்பாலுக்கு இணையானது தமிழை படிக்கக்கூடாது தாய்ப்பால் போல அள்ளி குடிக்கணும்னு பாவலர் அறியுமதி சொல்கிறாரு அப்படி படிக்கணும் தமிழ் ஒரு பெருங்கடல் அதை படிக்காம அண்ணா துறைகிட்ட போய் கேட்குறாங்க எட்டாம் வரைக்கும் தமிழ் படிக்கட்டும் அப்புறம் ஏய் முதுகலை தமிழ் இலக்கியம் படிச்சவனே பொலிப்புரை தேடிக்கிட்டு பொருள் தெரியாம நீ எட்டாம் வரைக்கும் தமிழ் பிடிச்ச படிப்ப கடலை கரையில் நின்று வெடிக்க போறியா இல்ல காலை நினைச்சி ஓடி போறியா தமிழ் பெருங்கடல் அது அதுல போய் நம்ம மொழி நம்ம பேசாம பெருமைய பேசாம பேசுவான் வேறவே பேசுவான் ஆங்கிலம் அறிவா இங்கிலீஷ் நாலேஜ் அவருக்கு நல்லா இருக்குன்னு ஒருத்தன் காலையில வந்து இங்கிலீஷ் நாலேஜ் இல்லைடா அது லாங்குவேஜ் பிரிட்டன்ல பிச்சைக்காரன் கூட இங்கிலீஷ் தான் பிச்சு எடுப்பான் அவன் பற்றி அறிவாளியா அமெரிக்காவில் பள்ளிக்கூடமே போகாத இருக்கிறான்ல பள்ளிக்கூடமே படிக்காதவன் நல்லா ஆங்கிலம் பேசுவான் அவன் தாய்மொழி உங்களுக்கு தெரியுமா தம்பி மரடன்னு இருக்காரு அர்ஜென்டினா விளையாட்டு வர்ற கால்பந்து வர்றார் கேரளாவுக்கு வர்றாரு பயிற்சி கொடுக்கு என்னை மாதிரி அவர் சேகுவாரோடைய பற்றாளர் தோல்பட்டையில் அவன் அர்ஜென்டினாக்காரன் சேகுவார தோல்பட்டையில் சேவரா குத்திருக்காரு ஒரு ஜூனியர் வீடலில் வேலை செஞ்ச ஒரு தம்பி சேவாரா பணியம் போட்டிருந்தான் அப்போ நான் போட்டிருப்பேன் அது நிறைய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு அதோட அவங்க போட்டோடனே உங்ககிட்ட நேர்காணல் கேட்கணும் யாருக்கும் கொடுக்காம அந்த சேவரா பணியம் போட்ட நீ மட்டும் வா என்கிட்ட எனக்கு உனக்கு இன்ட்ரிவியூ தாரேன் உனக்கு நேர்காணல் கொடுக்குறேன்னு கொடுக்குறது அவன் எடுத்தோன்னு ஒரு கேள்வியை கேட்குறேன் உங்களுக்கு ஆங்கிலம் தெரியலையே அவமானமா இல்லையா என்ன அவர் வைத்தியகாரா என் தாய் மொழிதரில்னா தாண்டா எனக்கு அவமானம் மொழி தெரியலன்னா எனக்கு நாடா அவமானம் ஒரு கோட்பாடு தான் தம்பி உங்கள் வீடுகளுக்கு எத்தனை ஜன்னல்கள் இருக்கு அத்தனை சாளரங்களாக உலக மொழிகள் இருக்கட்டும் ஆனால் நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக நம் தாய்மொழி தமிழ் இருக்கட்டும் அதான் கோட்பாடு நீங்க எம்மொழியும் கற்போம் நாம் வாழ்வதற்கு மொழி தமிழ் கற்போம் நம் இனம் வாழ்வதற்கு அப்படிதான் அந்த மொழியை படிக்கணும் இந்த மொழியை படிக்கணும் இப்படி தான் நுகர்வுகள் நாடோடி மாதிரி எல்லாத்தையும் படிச்சு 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 தான் முடிஞ்சு போச்சு அதனால தமிழ் படிப்போம் தமிழ பயணுவோம் ஆங்கிலத்தை கட்டாய பாடமாக கற்றுக்கொள்வோம் பேச எழுத படிக்க புலமை பிள்ளைகளை உங்களுடைய இருந்தது கருத்துக்கள் நிறைந்ததாக இருந்தது வாழ்த்துக்கள் என்னுடைய கேள்வி என்னவென்றால் அதாவது தமிழர் உரிமையை அல்லது தமிழர் இனத்தை மீட்டெடுப்பதற்காக நாம் நம்முடைய அதாவது அரசியல் ரீதியாக பார்க்கின்ற பொழுது நம்முடைய எதிரி அதாவது பாசிச அரசியலாக இருந்தாலும் சரி மதவாத அரசியலாக இருந்தாலும் சரி அல்லது நீங்கள் குறிப்பிட்டபடி அந்த ஊழல் லஞ்சத்துக்கு எதிரான ஒரு அரசியலாக இருந்தாலும் சரி என்னுடைய எதிரி யார் என்று பார்த்துவிட்டு அவரை அழிப்பதற்கு நாம் உண்மையிலேயே நீங்கள் சொன்ன மாதிரி தமிழை உரிமையை மீட்டெடுப்பதற்காக இனத்திற்காக தமிழ் அரச தமிழ் தேசிய அரசியல் இருக்க வேண்டுமா அல்லது அந்த எதிரியை நான் அளிப்பதற்காக ஒரு கருத்து கோட்பாட்டிலே அல்லது ஒரு வேறொரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் பிறருடன் கரு கைகோர்த்து அந்த எதிரியை அழித்து விட்டு இப்போ உங்க நீங்க சொல்றது மதவாதம் எல்லாம் எனக்கு தெரியுது நீங்க எங்க சொல்ல வரீங்கன்னு ஒன்று கேட்குறேன் எந்த கோட்பாட்டை கண்டு இந்த கட்சிகள் பயப்படுது தமிழ் தேசிய கருத்தியல் தான் இந்த பாசிசத்திற்கு இந்த ஊழல் லஞ்சத்திற்கு இந்த மதவெறிக்கு எதிரான கருத்தை வைக்க முடியும் ஏன்னா திராவிட கருத்தியல் இப்போ குறிப்பாக திமுகவே தொண்ணூறு விழுக்காடு நாங்கள் இந்துக்கள் தான் சொல்லியிருக்கு அவன் நூறு விழுக்காடு இருந்து நீங்கள் தொண்ணூறு விழுக்காடு இருந்து யார் பிடி இப்போ நீங்கள் மோடிக்கு முன்னாடி கொடையவே கருப்பாக பிடிக்க முடியல உங்களை நம்பி யா உங்களோட சேர்ந்துக்கிட்டு எப்படி நான் உங்களுக்கு சண்டைப்பட முடியும் கொடை எதுக்கு வெளியாக பிடிச்சிங்க அத்தனை போலீஸுக்கு எதுக்கு காவி கொடையை கொடுத்தீங்க எது கொடுத்தீங்க உங்களை நம்பி உங்களோட சேர்ந்து நான் எதுக்கணுமா தம்பி நான் வீரே நான் சண்டைக்கு வரேன்றேன் அவர் அவர் சண்டை போடலன்னா என்ன பண்ணுவீங்க இல்லையா என்னோட கேள்வி என்ன அப்படின்னா ஒருவேளை நம்ம வந்து இன்னும் மீண்டு எழுதுறதுக்கு சற்று காலம் ஆகலாம் ஒருவேளை என்னுடைய எதிரி வந்து பெருசாக வளர விடுறதுக்கு முன்னால் நான் அவனை தடுக்கணும் அப்படின்னு உதாரணமாக நம்ம சுதந்திர போராட்டத்தை சொல்லலாம் நம்மளுக்குள்ளால் இருந்த அந்த மாநில வாரியம் காலம் காலமாக காலமாகலாம் காலமாகலாம்ங்கிறதுக்காக என்ன செய்யலாம் தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை எதிர்கொள்ள போகிறீர்களா நேரு சொன்னதான் என்றோ ஒரு நாள் தோக்கப்போகிற கோட்பாட்டை ஏற்று இன்று அதன் வெற்றிக்காக பாடுபடுவதை விட என்றாவது ஒரு நாள் வெல்ல போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று அதற்காக போராடி நான் தோற்று போவதே மேன்மையாக கிரேங்கிறது தமிழ் தாயினுடைய வயிற்றிலே பிறந்து தமிழுக்காக போராடி கொண்டிருக்கிற இந்த சூழலில் தமிழே தெரியாம ஒருத்தர் வந்து ஒரு இடத்துல சங்கம் நடத்திட்டு இருக்கிறாரு தமிழ் காசி காசி தமிழ் சங்கம் பேர் இல்லை ஸோ அந்த காசி தமிழ் சங்கம் தமிழருடைய வளர்ச்சிக்காகவா இல்ல காவிகளின் சூழ்ச்சியா என்பதை உங்களுடைய கருத்து கருத்துக்கள் என்ன அதாவது அது நியாயமா அது தமிழ் சங்கம் இல்லை அது சமஸ்கிருத சங்கம்தான் ஆமா அது என்ன கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா அவையெல்லாம் செத்து போனது காரணம் வரப்போயரா நீரோயிரும் ஈரோயிரா நெல் ஐயையோ இதை கேட்குறதுக்கு நம்ம இருக்கணுமான்ட்டு போயிட்டா ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி போய் அந்த அது ஒன்றும் பேச முடியாது இல்லை அவர் தம்பிக்கு சொல்கிற இது ஒரு நுட்பம் தமிழ்நாட்டில் வந்து அவங்க அரசியலாக கால்பதிக்குன்னு நினைக்கிறாங்க கருத்தியல் கோட்பாட்டளவில் உள்ள தமிழ் தேசிய கருத்தியல் தான் அவங்களுக்கு முழுக்க எதிரானது ஏன்னா இந்த திராவிட கருத்தியல் அவங்களோட உடன்பட்டு அவங்களோட கூட்டணி வச்சு பதவி அனுபவித்த கட்சிகள் எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லை அவர்களோடு சேர்க்க இல்லைன்னு சொல்கிற ஒரு அரசியல் கட்சி இருக்குது தமிழ்நாட்டில்னா அது நாம் தமிழர் கட்சி தான் இருக்குது நீங்கள் இதை கவனிக்கணும் தம்பிக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் கோழிக்கு இறை போடும்போது பேக் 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 நான் அது மொழியிலே பேசி போடுவான் அது நினைக்கி நம்ம மேலே பாசத்தில் அன்பில் நமக்கு சோர் போடுறான்ட்டு கொஞ்சம் நேரத்தில் சட்டியில் சிக்ஸ்டி ஃபேயாக மாறிடுறாரு அந்த நம்ம சிக்ஸ்டி ஃபேயாக மாறுறதுக்கு அந்த இறை தான் அந்த காசி தமிழ் சங்கமோ நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் நான் கேட்கின்ற இந்த கேள்வி யாருடைய மனத்தையும் புண்படுத்துவதற்க தமிழ் தேசியம் என்று சொல்லுகின்ற பொழுது நீங்க நிறைய தடவை சொல்லியிருக்கிறீங்க நம்ம வந்து எல்லா சாதியங்களையும் கடந்து வந்தால் தான் அதனை நாம் அமைக்க முடிய முடியும் என்பது அது உண்மையிலே அது உண்மைதான் நூற்றுக்கு நூறு உண்மை ஆனால் அதே நேரத்தில் ஒருவேளை நீங்கள் ஆட்சியை கைப்பற்றுகின்ற பொழுது இந்த சமூக நீதியை தூக்கி பிடிக்கின்ற அந்த சாதியை இடஒதுக்கீடு கண்டிப்பாக இருக்குமா அல்லது நீங்கள் சாதி வேண்டாம் அப்படின்னு சொல்றதுனால அதையும் நாம எடுத்து போட்டுருவோமா இல்லை இப்போ நம்மளே நம்ம கேட்கறது இப்ப எது உண்மையான சமூக நீதிங்கிற குரல் எழுப்பி நம்ம தொடர்ச்சியாக பேசியிருக்கேன் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இடஒதுக்கீடு முறை என்பது இப்ப நம்ம வந்து குடிவாரி எண்ணி கொடுங்கங்கிறோம் எடுத்து கொடுக்காதீங்க எண்ணி கொடுங்க அள்ளி கொடுக்காதீங்க இருந்தால் உனக்கு ரெண்டு உனக்கு மூணு கொடுக்காதீங்க அளந்து கொடுங்கங்கிறோம் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுன்னா நீங்கள் எண்ணி தான் கொடுக்கணும் அஞ்சு பேர் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் ஐம்பது பேர் சாப்பாடு அனுப்பக்கூடாது ஐம்பது பேர் இருக்கிற இடத்துக்கு அஞ்சு பேர் சாப்பாடு அனுப்பக்கூடாது அது நீதி அல்ல அநீதி அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம் இப்போ அதில் இவங்க இப்போ என்ன இப்போ இந்த கோட்பாடு எப்படி வருதுன்னா பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் ஆனால் முன்னேறிய வகுப்பினருங்கிறாங்க இப்போ நமக்கு கோவருமா இருதா அவன் முன்னேறிய வகுப்பினர்னா அவன் தான் முன்னேறிட்டான் அப்புறம் ஒதுக்கீடு எப்படி இட வகுப்பு எப்படி முன்னேறும் சாதி எப்படி முன்னேறும் ஏன் பிசி எம்பிசியில் வச்சு அவனுக்கு கொடுக்க வேண்டியதா நீ ஏன் எஃப்சின்னு வச்சு ஃபார்வர்டு கம்யூனிட்டின்னு வச்சு கொடுக்குற என்ன ஃபார்வர்ட் ஆகிட்டான் அவன் தான் ஃபார்வர்டு ஆகலைங்கிற ஒரு முன்னேற்றம் என்பது ஒரு நாள் கல்வியை பெற்று வேலைவாய்ப்பை பெற்று பொருளாதாரத்தை மேம்படுவது தானே முன்னேற்றம் அப்ப இடஒதுக்கீடு என்பது சீமான் இந்த தெருவில் போகக்கூடாது ஏழைங்கிறதுக்காக இல்லையே நான் கீழ் சாதி தான் அப்போ எதன் அடிப்படையில் எந்த சாதி எந்த சமூகத்தின் அடிப்படையில் எனக்கு கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்டதோ அதே குடிகளின் அடிப்படையில் எனக்கு திரும்ப கொடுக்கப்படணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவம் அந்த இடஒதுக்கீடு சீமான் இன்னைக்கு ஏழை நான் நாளைக்கு அதானி அம்பானியா மாறிவிட முடியும் ஆனால் இன்னைக்கு நான் பழையன் எங்க அம் எத்தனை அம்பானி ஆனாலும் அதானி ஆனாலும் நான் பறையந்தான் பிரச்சனை இங்க அதுதான் இவ்வளவு உயரத்துக்கு இந்த இளையராஜாவுக்கு இவ்வளவு ஈடு நீட்டு இசை மீதே அந்த தகுதியை பார்த்து நான் ராஜ்யசபா எம்பி கொடுத்தேன் அரசு அறிவிக்கல தலித்துன்னு கொடுத்தேன் அப்ப கோவரமா வராதா அதனால ஒதுக்கீடு இருக்கு நாங்க வந்தா உறுதியா இருக்கு குடிகளின் அடிப்படையில் எண்ணி கொடுப்போம் கோணாரா எத்தனை பேர் நாடாரா எத்தனை பேர் செட்டியாரா எத்தனை பேர் முதலியாரா எத்தனை பேர் பிள்ளைமாரா எத்தனை பேர் எண்ணி கொடுப்போம் முத்திரையரா எத்தனை தேவரா எத்தனை கவுண்டரா எத்தனை வன்னியரா எத்தனை எண்ணீர் எண்ணிட்டினா அவர் ரெண்டு கோடி இருக்கார் ரெண்டு கோடிக்கு கிடைச்சிருது இவர் ஒரு கோடி இருக்கார் ஒரு கோடிக்கு கிடைச்சிருது நீ என்னமோ என்னமோ காய்கறி தோட்டம் என்னது விலையை வச்சதுனான்னு எடுத்து கூறு வெட்டிட்டு தான் உனக்கு மூணு காய் உனக்கு நாலு காய் நீ யார் முதல்ல யூ நீ யாரு கோடுமே எத்தனை லட்சம் இஸ்லாமிய இருக்கேன் ஆனால் நீ எவ்வளோ விடுவதை கிட்ட கொடுத்துருக்க மூணு புள்ளி அஞ்சு அதில் எந்த இஸ்லாமிய தமிழ் இஸ்லாமியன் கத்தனை உருது இஸ்லாமியன் கத்தனை மலையாளம் இஸ்லாமியன் கத்தனை கன்னட இஸ்லாமியன் கத்தனை தெலுங்கு இஸ்லாமியன் கத்தனை என்ன இருக்கு எனக்கு அப்போ எல்லா நிறுவனங்களும் அவன்கிட்ட இருக்கு யாரும் கோழிக்கடை கறி கடை வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கா வெறுப்பு வருமா வராதா எத்தனை காலத்துக்கு ஏமாற முடியும் நாங்கள் ஏன் இவங்க ஏன் சாதி நீங்கள் சமூக நீதி பேசுறீங்கல்ல சமூக நீதி பேசாத பெரியாருக்கு சம்பந்தம் இல்லாத பீகார்ல சாதிவாரி ஏன்னா இவ்வளவு காலம் எங்களை தமிழர்களை எப்படி ஏமாத்திருக்கிறார்கள் அல்லாதோர் எவ்வளவு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்த அதனாலதான் பிரச்சனை அது எடுக்க மாட்டாங்க இப்போ நான் பதினேழாம் தேதி கூட முதுகூறு போய் சாங்க மறுபடியும் போராட்டம் நடத்த போறேன் கூட்டம் போட போறேன் எடுக்கிறியா இல்லையா நீ எடுக்க மாட்டா நான் வந்து எடுத்து எண்ணி கொடுப்பேன் எல்லாரும் கொடுப்பேன் நாங்கள் பிராமணர்கள் கூட கொடுங்கன்னு சொல்கிறோம் கொடுக்காதேன்னு சொல்லலை ஆனால் எஃப்சின்னு வச்சு கொடுக்காத கொண்டுருவோங்கிறோம் வா கீழே வா கொஞ்சம் இறங்கு நீ உச்சி கொம்பளே இருப்பா நான் ஏறி வந்து உங்க ஊட்டி விடணும் மேடம் கீழே வாடா கீழே வாடா என்னோட பிசி எம்பிசிக்கு வாடா பிசி எம்பிசி இருக்கிற மோஸ்ட் பேக்வேர்டு பேக்வேர்டு வாடா இல்லை நான் அங்கேயே இருப்பேன் இடஒதுக்கீடு இல்லை போடா தட்ஸ் ஆலி ஒரு ஆனார் அவர் என்னத்தில் உயர்ந்துட்டாருங்க வா முதல்ல உட்காந்து பேசுவோம் கூட்டிட்டு வா எவனை எதா உயர்ந்துட்டா உலகத்திலே ஒரே ஒரு குடிதாண்டா உயர்ந்த குடி இருக்கு உழுது விதைச்சு உழைய வச்சு அறுவடை செய்து உலகத்துக்கு சோறு ஊற்ற ஒரு கூட்டம் வேளாண் குடி அது தான் உலகத்திலே தான் எங்க மூதாதை வல்லுவர் உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் உழுவார் உலகிற்காணி அது எழுவாரை எல்லாம் பொறுத்து என்ன கா நகை பண்ணிட்டு இருக்க உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலைங்கிறான் உழவன் கை மடங்கி படுத்துட்டான்னா எதுவும் வேணாம்னு துறவரம் பூண்டு போன சாமியார் கூட வாழ முடியாதரா பட்டினி நிமிஷத்து போயிடுவாங்கிறான் இதுதான் அந்த உழவர் குடிதான் உலகத்தில் உயர்ந்த குடி இதை ஒழுங்கா புரிச்சு படி பகை வினைவம் அடி மீண்டும் ஒரு முறையாக அவையோர் அனைவரும் சார்பாகவும் திருவாளர் சீமான் அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நாம் கரவொலி எழுப்பி